நரேந்திர மோடி அவர்களது தனிப்பட்ட அன்பை பெற்ற வேட்பாளர், ஆதரவை பெற்ற வேட்பாளர், தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர், தென்காசி நாடாளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர், நம்முடைய தமிழக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தென்காசி நாடாளுமன்ற தொகுதியினுடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஐயா திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உங்களை தேடி நாடி நான் இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். இங்கே என்னோடு வாக்கு சேகரிக்க வருகை புரிந்திருக்கிற மரியாதைக்குரிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய பொறுப்பு குழுவினுடைய தலைவர் திரு ராஜகோபால் அவர்களே, மற்றொரு விருதுநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ராஜபாண்டி அவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய தென்காசி மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஐயாதுரை அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னணி பிரதிநிதிகள், மரியாதைக்குரிய தலைவர்கள் நம்முடைய ராமசாமி ராஜா அவர்களே, பிச்சைக்கனி அவர்களே, ஜெகநாத ராஜா அவர்களே, தவமணி குரு அவர்களே, ஸ்ரீவில்லிபுத்தூருடைய நகரத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் நம்முடைய நாராயணன் அவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய திரு சார்லஸ் அவர்களே, இயக்கத்தினுடைய செயலாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் திரு சரவண துரைராஜா அவர்களே, அமமுகவினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் திரு காளிமுத்து அவர்களே, OPS அவர்களுடைய தர்ம யுத்தத்தினுடைய தலைவர் நம்முடைய கதிரவன் அவர்களே, மற்றும் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற கூட்டணி கட்சியினுடைய மரியாதைக்குரிய பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலே அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வேட்பாளர் தேவை என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையிலே இன்றைக்கு பிரதமர் அவர்கள் கைகாட்டி உங்களுடைய தொகுதி பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தமிழகத்தினுடைய ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவரை இந்த தொகுதியிலே நியமித்திருக்கின்றார்கள் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை வாக்காளர்கள் அறிந்து புரிந்து தெரிந்து வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். மிக முக்கியமாக இயற்கை வளங்களை பாதுகாப்ப தவறி இருக்கிறது இந்த தமிழக அரசும் ஏற்கனவே இருந்த வேட்பாளர்களும். இத்தொகுதியை பொறுத்தவரையிலே நெல், வாழை, மா, பலா, பூக்கள், நிலக்கடலை, கால்நடை வளர்ப்பு, விசைத்தறி, பட்டுப்புழு வளர்ப்பு என வேளாண்மை தொழில் நிறைந்த தொகுதி இந்த தொகுதி என்பதை நாங்கள் நன்கு மனதிலே வைத்துத்தான் இந்த தொழிலை மேலும் பலப்படுத்த வேண்டும் என்று திரு ஜான் பாண்டியன் அவர்கள் இங்கே நிற்கிறார்கள். வேளாண் தொழிலை வளர்ச்சியடைந்த தொழிலாக மாற்றுவதற்கான வேட்பாளர் நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை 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 சின்னத்தில் நிற்கிறார்கள். குற்றால அருவிகள், நீர்த்தேக்கங்கள், சுற்றுலா தலங்கள், கோவில்கள், இயற்கை வளங்கள் நிறைந்த மிக முக்கியமான தொகுதி தமிழகத்திலே இந்த தொகுதி என்பதை வாக்காளர்கள் மறந்துவிடக் கூடாது. தென்காசி தொகுதியை பொறுத்தவரையிலே சங்கரன் கோயில், மேல நீலி நல்லூர், வாசுதேவ நல்லூர் பகுதிகளிலே பூ சாகுபடி அதிகமாக இருக்கின்றதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். விவசாயிகளுடைய நலன் காக்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுடைய முன்னேற்பாடுகளின் அடிப்படையிலே சென் தொழிற்சாலை இங்கே அமைக்கப்படக்கூடிய உறுதியான நிலை ஏற்படும் என்பதை வாக்காளர்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போல செண்பகவல்லி அணை, அழகர் அணை திட்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகலை புலிகள் காப்பகத்தால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், காட்டுப்பன்றியை வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்க கோருவது போன்றவை உறுதியாக பரிசீலனிக்கப்படும், அது செய்து தரப்படும் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
கனிம வளங்கள் கனரக வாகனங்கள் மூலமாக கடத்தப்படுவது நிறுத்தப்படும். அதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகளிலே மாம்பழ விளைச்சல் அதிகமாக இருக்கிறது. மாம்பழ சாறு தொழிற்சாலை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி வாக்காளர்களுடைய கோரிக்கை. மத்திய அரசோடு நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு இது போன்ற முக்கிய பணிகளை செய்வார், செய்வார், செய்வார் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். விவசாய பொருட்களை சரியான முறையிலே பதப்படுத்தி பாதுகாக்க குளிர்சாதன தானிய கிடங்கு அமைக்கக்கூடிய உயர்ந்த நிலையை அவர் ஏற்படுத்த முயற்சிகள் செய்வார், அதை உறுதிப்படுத்துவார். அழகர் அணை திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற நீண்டகால கோரிக்கை இன்னும் நிறைவேறவில்லை. அதற்கான அத்துணை முயற்சிகளையும் நம்முடைய வேட்பாளர் அவர்கள் மேற்கொள்வார்கள். பிளவக்கால் அணை முதல் வருசநாடு வரை மலைச்சாலை அமைக்கும் திட்டம் நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்களுடைய முயற்சியால் நிறைவேற்றப்படும், நிறைவேற்றப்படும், நிறைவேற்றப்படும். இத்திட்டம் நிறைவேறினால் கேரள மாநிலத்தில் எர்ணாகுளம் துறைமுகத்தையும் தூத்துக்குடி துறைமுகத்தையும் இணைக்கும் வகையிலே மலைச்சாலை வழியாக சாலை அமைக்கப்படும். இன்னும் 5 ஆண்டுகளிலே அந்த நிலையை உறுதியாக ஏற்படுத்தக்கூடிய வேட்பாளர் நம்முடைய தாமரை சின்னத்திலே வெற்றி பெறக்கூடிய மரியாதைக்குரிய திரு ஜான் பாண்டியன் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இதன் மூலம் நண்பர்களே, எரிபொருள் மிச்சமாகி நேர விரயம் தவிர்க்கப்பட்டு அதிக வருவாய் ஈட்ட வழி கிடைக்கும் இந்த மாவட்டத்திற்கு என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. தென்காசி மாவட்டத்திலே தேங்காய் விளைச்சல் அமோகமாக நடைபெறுகிறது. கொப்பரை தேங்காய்களுக்கு உரிய விலை கிடைப்பதற்கு கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும். தமிழகத்தில் மொத்த தேவைக்கான எலும்பிச்சையிலே 80% உற்பத்தி செய்யும் புளியங்குடியிலே காய்கனிகளை பதப்படுத்தி வைக்க குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும். தென்காசியை மையப்படுத்தி அரசு மருத்துவ கல்லூரி, சட்டக் கல்லூரி அமைத்து தர மாணவர்களுக்காக அனைத்து முயற்சிகளிலும் உங்களில் ஒருவராக, பெற்றோராக நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள் மாணவ செல்வங்களோடு துணை நிற்பார்.
ஜவுளி பூங்கா அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. அதற்கும் அதை சார்ந்தவர்களோடு துணை நிற்பார். ஜம்பு நதி பாசன திட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற எண்ணங்களை பிரதிபலிப்பார். இப்படி தென்காசி வாழ் தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் ஐயா மூப்பனாருடைய ஆசியோடு போட்டியிடுபவர் தான் நம்முடைய ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசு மக்கள் விரோத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு கூற வேண்டும் என்றால், பொய் வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்து மக்களை காக்க வைத்து வாக்குறுதிகளை முழுமையாக செய்யாமல் வாக்காளர்களை ஏமாற்றிய அரசு தமிழக அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மகளிர் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள். 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று கூறி பாதி பேருக்கு கொடுப்பது, பாதி பேருக்கு கொடுக்காமல் இருப்பது, மீதியை அவர்கள் கட்சியை சார்ந்த மகளிருக்கு கொடுப்பது. மேலும் அந்த 1000 ரூபாய் திட்டத்தினுடைய உண்மை நிலை என்னவென்றால், மகளிர் புரிந்து கொள்ள வேண்டும். 1000 ரூபாயை உங்கள் கையிலே கொடுக்க வேண்டியது காலையிலே, மாலை உங்கள் வீட்டில் இருக்கின்ற ஆண்கள் அதை உங்களிடம் பறித்து அரசு நடத்தும் டாஸ்மாக் கடையிலே அந்த பணத்தை கொடுத்து குடிக்க வேண்டியது. மொத்தத்திலே காலையில் அரசு கொடுத்த பணம் இரவு அரசு கஜானாவுக்கே போகின்றது. இதுதான் திராவிட மாடல் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலும் மக்களை அவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய மத்திய அரசை பொறுத்தவரையிலே மக்களுக்கான திட்டங்களை முறையாக சரியாக செய்து கொண்டிருக்கிறது. 37 லட்சம் பெண்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புகளை கொடுத்த அரசு நம்முடைய நரேந்திர மோடி தலைமையிலான அரசு. முத்ரா திட்டத்தின் கீழ் சுமார் 5 கோடி கடன்களை 67% மகளிருக்கு கொடுத்த அரசு மத்திய அரசு. குறைந்த விலையிலே ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு தரமான மருந்து தேவை என்று தமிழகத்திலே 949 மருத்துவ கடைகளை ஏற்படுத்தி கொடுத்த அரசு தாமரை சின்னத்தினுடைய அரசு.
அண்ணா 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 அமுத்தி சொல்லுங்க. கொடி மறைக்க வேணாம்.
பிரதமருடைய மக்கள் வங்கி திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு நிதி உள்ளடக்கத்தை வழங்கும் வகையிலே 1.5 கோடி வங்கி கணக்குகளை தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடல் ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையிலே பெரியவர்களுக்கு சுமார் 39 லட்சம் பேர் தமிழகத்திலே இந்த ஓய்வூதிய திட்டத்திலே இணைந்திருக்கிறார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். எதற்காக இதையெல்லாம் நான் கூறுகின்றேன் என்றால், மத்திய அரசு சாதனை படைத்திருக்கின்றது என்றால் மாநில அரசு வேதனையான சாதனையை இங்கே படைத்துக் கொண்டிருக்கிறது. நேற்று கூட பத்திரிகையிலே ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. ஏற்கனவே மின்சார விலையை உயர்த்திருக்கிறார்கள், பால் விலையை உயர்த்திருக்கிறார்கள், உங்களுடைய வீட்டு வரியை உயர்த்திருக்கிறார்கள், தண்ணீர் வரியை உயர்த்திருக்கிறார்கள், பத்திரப்பதியை உயர்த்திருக்கிறார்கள். நேற்றைய செய்தி, தமிழகத்துடைய ஏழை எளிய மக்களுடைய வயிற்றிலே அரிப்பதற்காக மின்சார வாரியம் கூடுதல் காப்பு தொகையை வசூலிக்க முடிவு செய்திருக்கின்றது என்பதுதான். இதுதான் திராவிட மாடல். இப்படித்தான் உங்களிடம் அவர்கள் பணத்தை பிடுங்க நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த 2 நாட்களாக கச்சை தீவை பற்றி சர்ச்சை நடந்து கொண்டே இருக்கிறது. கச்சத்தீவை மீட்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான உயர்பணியை நம்முடைய பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மேற்கொள்ளும். வரும் வருடங்களிலே அதிலே வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் அதன் அடிப்படையிலே காப்பாற்றப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, ஏன் எதற்காக நீங்கள் நம்முடைய மரியாதைக்குரிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ஐயா ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? அவர்களோடு யார் யார் துணை நிற்கிறார்கள்? நம்முடைய பாரத பிரதமருடைய ஆதரவையும் அன்பையும் மதிப்பையும் பெற்றவர், நம்முடைய உள்துறை அமைச்சருடைய அன்பை பெற்றவர், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவை பெற்றவர், நம்முடைய மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் ஐயா OPS அவர்களது அன்பையும் ஆதரவையும் பெற்றவர், நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் அமமுகவினுடைய தலைவர் திரு TTV Dinakaran அவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று இங்கே போட்டியிடுகிறார்கள். மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே அவர்களுடைய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றியாக நினைக்கிறோம். பட்டியலின மக்களுக்கு செய்யக்கூடிய அங்கீகாரமாக நாங்கள் கருதுகிறோம். நம்மை ஆதரிக்கின்ற அத்துணை தலைவர்களும் கட்சிகளும் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வெல்ல வேண்டும் என்ற ரீதியிலே இங்கே வர இருக்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? எதற்காக வாக்களிக்க வேண்டும்? நான் பொறுமையாக இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை உங்களிடம் எடுத்து கூறினேன்.
தொகுதி பிரச்சனைகள் நீண்ட நாள் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. தொகுதி பிரச்சனைகள் நீண்ட நாள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் என்ன? பெரும்பாலும் மத்திய அரசோடு இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒத்த கருத்தோடு செயல்படவில்லை. எந்த பணியையும் முழுமையாக மக்களுக்காக செய்யவில்லை. செய்திருந்தால் இந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு 60% அவர்கள் நிறைவேற்றிருக்க முடியும். எனவே மத்தியிலே இருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மூன்றாவது முறை நாட்டை ஆள்வது உறுதி, உறுதி, உறுதி. நல்லரசாக செயல்படும் பிரதமர் இந்தியாவை வல்லரசாக மாற்றுவார், மாற்றுவார், மாற்றுவார். அவர்களுக்கு துணை நிற்கக்கூடிய தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் நம்முடைய ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள். அவர்கள் வேட்பாளர் சின்னத்திலே, வேட்பாளர் தகுதியிலே மட்டும் இங்கே நிற்கவில்லை. தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர்களில் ஒருவராக இந்த தொகுதியிலே அவர்கள் நிற்பது கூட்டணி கட்சி தலைவர் எங்களுக்கு பெருமை, அவருக்கு வாக்கு கேட்பதிலே மகிழ்ச்சி, மரியாதை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு பண்பாளர், நல்ல மனிதர், மரியாதைக்குரியவர், பிரதமரோடு நேரடி தொடர்பு கொள்ளக்கூடியவர், தொலைபேசியிலே பேசி பிரச்சனைகளை எடுத்து கூறக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதற்கு பெயர்தான் ஒத்த கருத்துடைய வேட்பாளர். மத்திய அரசுக்கும் தொகுதிக்கும் ஒத்த கருத்துடைய வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களித்து, தாமரை சின்னத்திலே வாக்களித்து இந்த தொகுதியினுடைய வளர்ச்சியை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, உங்களில் ஒருவராக உங்களது சுக துக்கங்களில் பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக உங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே வாதாடி போராடி பெற்று தரக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளராக இங்கே போட்டியிடக்கூடிய ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் உடைய வெற்றி தாமரை சின்னத்திலே உங்களுடைய தொகுதியினுடைய வெற்றி மட்டுமல்ல, உங்களுடைய பகுதியினுடைய வெற்றி என்பதை மனதில் வைத்து தயவு கூர்ந்து இந்த முறை எந்த அழுத்தத்திற்கும் வாக்காளர்கள் பணிய வேண்டாம். உங்களது தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு யார் உத்தரவாதம் கொடுக்கிறார்களோ, அதற்கு மத்தியிலே யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ, அதற்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர் யார் என்பதை அடையாளம் கண்டு அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதற்கு இங்கே ஒரே ஒரு வேட்பாளர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்றார்கள். எனவே நாடாளுமன்ற தேர்தலிலே தென்காசி தொகுதியினுடைய வெற்றி என்பது ஒரு முக்கியமான தொகுதியினுடைய வெற்றி. இந்த தொகுதிக்கு அதிகாரம் பல கிடைக்கக்கூடிய வெற்றி. எனவே தாமரை சின்னம் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள், தாமரை சின்னம் ஜான் பாண்டியன் அவர்கள், தாமரை சின்னம் வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்கள் என்று கூறி மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கிற எங்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு என்னுடைய உளம் நிறைந்த நன்றியை கூறி 15ஆம் தேதி வரை தயவு கூர்ந்து அவரவர்கள் பகுதியிலே உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரு 50 வீடுகளுக்காவது வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு மீண்டும் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.